ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிற வரைக்கும் பேதுரு வீராப்பாக பேசினார். உமக்கு இப்படி நேரிடுகிறது இல்லை அப்படின்னு சொன்னாரு. உமக்காக நான் என் ஜீவனை கூட கொடுப்பேன்னு சொன்னார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கைது பண்ணிட்டாங்க. இப்ப அவரை பிடிச்சிட்டு போறாங்க. எவ்வளவா பயந்து நடுங்கிட்டாரு பாருங்க. எவ்வளவு வீராப்பா பேசினாரு. அவருடைய தைரியம் இப்ப எங்க போயிடுச்சு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறாருங்கிற தைரியத்துல அவர் பேசியிருக்கிறாரு. அவரே இப்பொழுது சிறையாகி போகும் பொழுது, கைது பண்ணி கூட்டிட்டு போகும்போது அவர் பயந்து நடுங்கிட்டார். தன் உயிருக்கே பயப்படுகிறார். இப்பொழுது அவர் வீராவாசமாக பேசினதெல்லாம் இப்பொழுது செயலற்றதாகிவிட்டு. He was shaken. அவருடைய நம்பிக்கை, அவருடைய விசுவாசம், அவருடைய தைரியம் எல்லாமே இப்பொழுது அசைக்கப்பட்டு விட்டது. திருப்பி பரிசுத்த ஆவியானவர் அவரை பலப்படுத்தும் பொழுது மீண்டும் அந்த நம்பிக்கை அவருக்குள்ள வந்தது. இப்பொழுது அவர் உயிர் போகக்கூடிய சூழ்நிலை வந்து மரிக்கும் தருவாயிலே இயேசுவை அவர் மறுபடியும் மறுதலிக்கவே இல்லை. இது நமக்கு எதை காட்டுகிறது? இப்பதான் அவர் அசைவில்லாத ராஜ்யத்துக்குள்ள நுழைந்திருக்கிறார். அப்ப முதல்ல எங்க இருந்தார்? அவர் இயேசுவோடு கூட இருந்தார். ஆனால் அவருடைய தைரியம், விசுவாசம் எல்லாமே அசைக்கப்பட்டு விட்டது. ஆனால் இப்பொழுது அதே பேதுரு அவரை வந்து அடிக்கிறார்கள். இயேசு நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று சொல்கிறார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கையில 4ஆம் அதிகாரம் 5ஆம் அதிகாரம் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் அவர்கிட்ட போல்டா அவர் சொல்றாரு, நாங்க தேவனுக்கு செவி கொடுக்கிறதா உங்களுக்கு செவி கொடுக்கிறதா நீங்களே யோசித்துக் கொள்ளுங்கள். போய் அவர் போய் அவர் வாட்டில பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு. என் வேலையை நான் பாக்குறேன் போங்க ஏன்னு சொல்லி அவர் அடி உதை அதுக்கெல்லாம் ஒண்ணும் பயப்படவே இல்லை. கடைசியில அவரை சிறைச்சாலையில அடைக்கிறதுக்காக, சிறைச்சாலை அடைத்து அடுத்த நாள் அவரை கொலை செய்வதற்காக வைத்திருக்கிறார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கையில நம்ம வந்து 12, 13 படிச்சு பாருங்க. அங்க யாக்கோபை முதல் நாள்ல பட்டயத்தால கொன்று போட்டு அது யூதர்களுக்கு பிரியமா இருந்தபடினால பேதுருவையும் கொலை செய்வதற்காக அடைத்து வைத்திருக்கிறார். ஆனால் அந்த ராத்திரி வேளையில அவர் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறார். எப்படி அவரால் முடிந்தது? His peace was not shaken. உலகத்துல அவரை சுற்றி என்ன நடக்குதோ, த்ரெட்டனிங்ஸ், பயமுறுத்தல்கள் இருந்தது. நாளை என்ன நடக்குமோ என்று தெரியாது. ஒருவேளை 95% அவருக்கு வந்து சிறைச்சேதம், அதாவது தலை வெட்டப்பட்டு அவர் கொலை செய்யப்படலாம். அதுதான் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, தெளிவா தெரியுது. ஆனா அது எதுவுமே அவரை பாதிக்கவே இல்லை. காரணம் என்னன்னா, அவருடைய சரீரம் இந்த பூமியில இருக்கிறது, அசைக்கப்படக்கூடிய பூமியில அசைக்கப்படக்கூடிய சரீரம். ஆனால் அவருடைய நம்பிக்கையும் விசுவாசமும் அசைக்கப்படாத ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசித்து விட்டது. பவுல் சொல்றாருல, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அவர் என்ன சொல்றாரு பாருங்க, ரோமருக்கு எழுதின நிருபத்துல 8வது அதிகாரத்துல, ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம் 35ல இருந்து நம்ம வாசிக்கிறோம். உமது நிமித்தம் என் நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலையும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே, நாம் அவரில் அன்பு கூறுகிறவரால் அல்ல, நல்லா கவனிங்க, நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, மரணம் வராதுன்னு சொல்லல. அதாவது இந்த அசைவில்லாத ராஜ்யத்துக்கு நீங்க பிரவேசித்துட்டீங்களா? அசைவில்லாத ராஜ்யத்துக்குள்ள பிரவேசியாமல் இருக்கிற மனிதர்களுக்கு நேரிடுகிறது போல உங்களுக்கு இந்த அசைவுகள் எல்லாம் வராது அப்படின்னு சொல்லவே இல்லை. அவர்களுக்கு நேரிடுகிறது போலவே பசியோ துன்பமோ நாசமோசமோ பட்டயமோ பூமி அதிர்ச்சியோ பஞ்சமோ கொள்ளை நோயோ அல்லது மரணமோ அல்லது கிறிஸ்து நிமித்தம் பாடுகளோ பெர்சிக்யூஷன் எதுவா இருந்தாலும் சரி, அது எல்லாம் என்னில் அன்பு கூறுகிற தேவனுடைய அன்பை விட்டு என்னை பிரிக்காது என்று நான் நிச்சயித்திருக்கிறேன் என்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இவர் அசைவில்லாத ராஜ்யத்துக்குள்ள பிரவேசித்து விட்டார். ஆனபடினால அவர் தைரியமா பேசுகிறார், எதுவும் என்னை பிரிக்க முடியாது. ஏன்னா அவர் தேவனுடைய அன்பிலே வேரூன்றி விட்டார். He has founded விட்டார். அருமையானவர்களே, இப்பொழுது நாம் இந்த உலகத்துல நம்ம வாழ்றபடினால உலகத்தாருக்கு வரக்கூடியதான இந்த கடைசி காலத்துல உள்ளதான எல்லா சோதனைகளும், பஞ்சம் வரலாம், அல்லது மற்றவர்களுக்கு பாருங்க, இலங்கை தேசத்துல வாழக்கூடிய சகோதரர்கள் அல்லது மற்ற மனிதர்களையும் சரி, வசதியானவங்களும் இருக்கிறாங்க, வசதி இல்லாதவங்களும் இருக்கிறாங்க. இப்ப கேஸ் அங்கே தட்டுப்பாடு, கெரசின் தட்டுப்பாடு, பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு. வசதி இல்லவரிடத்துல பணம் இருக்கிறது, ஆனால் கேஸ் கிடைக்கலையே, என்ன செய்ய முடியும்? சில இடங்கள்ல பிளாக்ல விற்கிறவங்க கூட கொஞ்சம் காசு கொடுத்தா கொடுக்குறாங்க. ஆனா எல்லா பொருளும் அப்படி கிடைக்கிறது இல்ல, அப்சல்யூட் ஸ்கேர்சிட்டி. அப்ப அவர்கள் என்ன செய்ய முடியும்? சமைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க? அவர்களும் ஐயோ என்ன செய்ய போறோம் அப்படின்னு கவலை வருது. ஆனா நிறைய கட்டி வச்சிருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, வெள்ளம் வருது. சென்னையில எல்லாம் ஒரு முறை திடீர்னு வெள்ளம் வந்துருச்சு. பெரிய பெரிய பங்களாக்கள்ல இருக்கிறவங்க எல்லாம் சும்மா கைலியோட ஆப்ட துணிமணிகளோட அந்த ரப்பர் போட்டுகள்ல அந்த அந்த இவரு அந்த ஆபத்து காலத்துல மீட்பு படையினர் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து அவங்கள மீட்டுட்டு போறாங்க. எல்லாம் சாதாரண பிளாட்ஃபார்ம் கேஸ்ல இருந்து பெரும் பெரும் பணக்காரர்கள் வரைக்கும் அத்தனை பேரும் உயிருக்கு தப்பி ஓட வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுது அவங்க வீட்டுல என்ன வசதியில இருந்து என்ன செய்ய, உயிருக்கு தப்ப ஓடும்போது எல்லாரும் தான் ஓடி ஆனாங்க. அப்ப பணத்தை வைத்து ஒண்ணுமே செய்ய முடியாது. பங்களாவில இருந்ததுனால ஒண்ணுமே செய்ய முடியாது. இதுதான் ஷேக்கிங். இப்படிதான் தேவன் சொல்றாரு, உன் நம்பிக்கை வந்து கிரியேட்டட் பீயிங்ஸ்ல, படைப்பு பொருள்களின் மேல. ஒண்ணு தேவன் படைத்தது, இன்னொன்னு மனிதன் படைத்தது. இப்ப பணம் எல்லாம் யார் படைத்ததுன்னா மனுஷன் படைச்சதான். அப்ப பாருங்க, தேவன் படைத்த இந்த பூமியின் மேல் உள்ள பொருள்களை வைத்து ஒன்றை கொண்டு இன்னொன்றை மனுஷன் படைத்து விட்டான். God created everything without anything. Man created many things out of something that God created. தேவன் படைத்த சில பொருள்களை வச்சு அவன் வேலை சில இதை படைத்து விட்டான். இப்ப எதுவானாலும் சரி, இந்த படைப்பு பொருள் மேல மனிதன் நம்பிக்கை வைத்திருந்தால் அது நிச்சயமா அசைக்கப்படும். எதனால தேவன் அதை அசைக்கிறார்? உன்னுடைய நம்பிக்கை அசைவாட்டக்கூடிய அசையக்கூடிய பொருள்கள் மேல இருக்கக்கூடாது. நீ அசைக்கப்படாத ராஜ்யத்துக்குள்ள நீ பிரவேசிக்கணும். அசைக்கப்படாத ராஜ்யத்துக்குள்ள பிரவேசித்துட்டுன்னு சொன்னா எனக்கு மரணம் வராதா? பஞ்சம் வராதா? வெள்ளம் வராதா? வலி வேதனைகள் வராதா? கண்டிப்பா வரும். அப்ப எது அசைக்கப்படல? என் இருதயத்துல, என் மனதுக்குள்ள இருக்கக்கூடியதான ஆத்துமா அசைக்கப்படுவதில்லை. ஆத்துமானா என்ன? மனது, விருப்பம், உணர்ச்சிகள். My emotions, my mind, my will is not shaken. எனக்குள்ள இருக்கக்கூடிய சமாதானம் அது தேவன் தந்தது, அது அசைக்கப்படுவதில்லை. அப்ப இதைத்தான் நான் சொல்ல வர்றேன். அசைவில்லாத அந்த ராஜ்யத்தை பெற்றுக் கொண்டவர்களாகிய நீங்கள் நன்றியுள்ளவர்களா இருங்க, தேவனுக்கு ஆராதனை செய்யுங்கள் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்ப இதை நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி எதெல்லாம் அசைக்கப்படாதுன்னு பார்த்துட்டு திரும்ப நான் மறுபடியும் இங்க வர விரும்புறேன். எதெல்லாம் அசைக்கப்படாது, எதெல்லாம் அசைக்கப்படும்? நான் சொன்னேன், பணம், சொத்து, சோகம், மனித செல்வாக்கு எல்லாமே அசைக்கப்பட முடியும். சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய சொந்தங்கள் இருப்பாங்க, அறிமுகமானவங்க இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க. ஆனா திடீர்னு ஏதாவது ஒரு ஆபத்துன்னு சொன்னா அந்த நேரத்துல உதவி செய்யறதுக்கு நமக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க முடியாது. Only God is everywhere, man is not everywhere. மனிதன் எங்கும் இருப்பதில்லை. எல்லா இடத்துலயும் நம்ம போற இடத்துல நம்முடைய நண்பர்கள் உதவி செய்ய முடியுமா? உடனடியாக உதவி செய்யப்படக்கூடிய காரியங்கள்லாம் இருக்கு. திடீர்னு ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, ஆஸ்பத்திரி கொண்டு போகணும், யார் வருவாங்க? ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ள அவரை கொண்டு போகணும். ஒரு பாய்சனஸ் பைட்டு, உடனே அவர் ஆஸ்பத்திரி கொண்டு போகணும், யார் வருவா? அப்பெல்லாம் வந்து நமக்கு நண்பர்கள் 1000 பேர் இருக்கலாம், அவங்க அடக்க ஆராதனையில ஆயிரக்கணக்கான பேர் வந்து கூட்டமா வரலாம். ஆனா அந்த நேரத்தை அவருக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லாம போக முடியும். சோ கர்த்தரை தன் தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. ஏன்னா அவர் எங்கேயும் யாரை கொண்டும் நமக்கு உதவி செய்ய முடியும்.
அதுக்காக தான் நான் இப்ப வந்து எதெல்லாம் அசைக்கப்படாதுன்னு வேதத்துல எழுதியிருக்கு, முடிவில்லாதது, அசைக்கப்படாதது, மாறாததுங்கிறத சும்மா நமக்கு தெரிஞ்சதுதான் அந்த வசனங்களை அவரோட பார்த்துட்டு, ஏன்னா நமக்கு நம்பிக்கையை தரக்கூடியதான வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு என் நம்பிக்கை அதன் மேல இருக்கிறதா, அசைக்கப்படாத தேவனுடைய அந்த வாக்குத்தத்தத்தின் மேல் இருக்கிறதா, அல்லது அசைக்கப்படக்கூடியதான படைப்பு பொருள்கள் மேல் இருக்கிறதா? நான் நம்பிக்கொண்டு இருக்கிறேன் தேவன் மேலதான் இருக்கிறேன்ட்டு, ஆனா எனக்கு அசைக்கப்படும் போதுதான் தெரியுது, ஓஹோ இப்படியா அப்படின்ட்டு. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னாக்கும் சில பொருள்கள் வந்து இதன் மேலதான், இதுதான் அதை தாங்கிட்டு இருக்குன்னு நினைப்போம். ஆனா அது வேற ஒண்ணு தாங்கிட்டு இருக்கும். அந்த எது தாங்கிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறோமோ அது அசைக்கப்படும் பொழுதுதான் தெரியும், ஓஹோ, அதை அசைக்கப்படும் போதுதான் தெரியும், ஓஹோ அப்ப இதுல நிக்கல, அது வேற ஒண்ணு நிக்குது. அல்லது எது தாங்கிக்கிட்டு இருந்துச்சோ அதை அசைக்கப்படும் போது விழுந்துச்சுன்னா அப்பதான் தெரியும், நான் இந்த தூண்ல நிக்க நினைச்சிட்டு இருந்தேன், அது அந்த இதுல நின்றுட்டு இருந்திருக்கு, அப்ப வேற ஒண்ணு அதை தாங்கிக்கிட்டு இருக்குங்கிறது அப்புறம் தான் தெரிய வருது. அதே மாதிரிதான் இப்ப பாருங்க, நான் சொல்றேன், எரேமியா 31:3 அந்த வசனத்தை நான் வாசிப்போம். எரேமியா 31:3 நான் வாசிக்கிறேன். தமிழ் பைபிள் வச்சிருந்தா நீங்க கூட யாராவது வாசிக்கலாம், இல்லைன்னா நான் வாசிக்கிறேன். 31:3 நான் ஆங்கில வேதாகமத்துல வாசிக்கிறேன். The Lord appeared to him from afar, saying, I have loved you with an everlasting love. Therefore I have drawn you with loving kindness. அப்ப அனாதி சிநேகத்தால் நான் உன்னை நேசித்தேன் அப்படின்னு புதிய இதுல தமிழ் எழுதியிருக்கு. அனாதி சிநேகம் அப்படின்னா endless love, everlasting love. அப்ப தேவனுடைய அன்பு, அதுதான் இங்க பவுல் சொல்றாரு, என்னில் அன்பு கூறுகிறவரால நாங்க முற்றிலும் ஜெயம் பெறுவோம். அந்த அன்பை விட்டு என்ன ஒருத்தரும் பிரிக்கவே முடியாது. அது பாடுகளா இருக்கலாம், உபத்திரவமா இருக்கலாம், எல்லாவற்றிலும் தேவன் என்னை நேசிக்கிறார். அவர் அனுமதிக்காம என் வாழ்க்கையில எதுவுமே வராது. அந்த அன்புதான் அவர் இளைப்பாறுதலோடு கூட வாழ பண்ணுது. அவருடைய நம்பிக்கை அசைக்கப்படல, அவருடைய சமாதானம் அசைக்கப்படல. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு மரண தண்டனையை கொடுத்து அவரை கொல்கத்தாவுக்கு அனுப்புகிறார்கள். அங்கே பெண்கள் எல்லாம் பார்த்து அழுகிறார்கள், எருசலேம் மாந்தர்கள் எல்லாரும். அப்படி சொல்ல, எனக்காக அழாதீங்க, உங்களுக்காக உன்னுடைய சந்ததிக்காக அழுங்க. ஏனென்றால் அவர் தேவனுடைய வார்த்தையின்படியே போகிறார். பிலாத்துக்கிட்ட சொல்றாரு, அவருக்கு உனக்கு நான் உன்னைய விடுதலையாக்கவும் எனக்கு அதிகாரம் இருக்கு, உன்னை மரணத்துக்கு கையளிக்கவும் எனக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்றாரு. அவர்கிட்ட சவால் விடுறாரு, பரலோகத்திலிருந்து கொடுக்கப்பட்டால் ஒழிய என் மீது உனக்கு ஒரு அதிகாரமும் இல்லைங்கிறார். அப்ப தேவன் சர்வ வல்லமை உள்ளவர், அவருக்கு என் மேல பரிபூர்ண ஆளுகை உண்டு. அவர் அனுமதிக்காம என்னை நீ ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப அவருடைய நம்பிக்கை எங்க இருக்கு? தேவன் பேர்ல இருக்கு. அப்ப if God is permitting, I am ready to go. என் பிதா தரக்கூடிய பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாது இருப்பேனோ? அவர் எதை அனுமதித்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னார். அப்படின்னா அவர் எப்படி இளைப்பாறுதலோடு கூட இருந்தார்? மரண தண்டனையில கூட முறுமுறுக்காம, குறை சொல்லாம, சிலுவையில மரிக்கும் போது கூட அந்த அவரை சிலுவையில் அறைந்தவர்களை கூட மன்னித்து, பிதாவே இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்த வேண்டாம் என்று எப்படி அவரால் சொல்ல முடிந்தது? எப்படி இளைப்பாறுதலா இருக்க முடிஞ்சது? எப்படி முறுமுறுக்காம குறை சொல்லாம பல்ல கடிக்காம அவரால் போக முடிஞ்சதுன்னு சொன்னா, தேவன் அனுமதித்தான் இந்த காரியமெல்லாம் நடக்கிறதுங்கிறதுல அவர் பரிபூர்ண நம்பிக்கை உள்ளவராக இருந்தார். அதுதான் நம்முடைய விசுவாசம் அசைக்கப்படுகிறது. ஒரு பாட்டு இருக்கு, சூழ்நிலைகள் மாறும் பொழுது விசுவாசம் அசைகின்றது அப்படின்னு ஒரு பாட்டு. சூழ்நிலைகள் மாறும் பொழுது பாருங்க, சூழ்நிலைகள் மாறும் பொழுது, நான் பணத்தை நம்பி இருந்தேன், சூழ்நிலை மாறி போச்சு, என் பணத்துக்கு வேல்யூவே இல்லை, பணத்தை கொண்டு இப்ப நான் எதையுமே வாங்க முடியாது, எனக்கு உணவு பற்றாக்குறை, பணம் இருக்கு என்னால வாங்க முடியாது, கேஷ் தட்டுப்பாடு, என்கிட்ட பணம் இருக்கு வாங்க முடியாது, அப்பொழுது it become useless. ஒருவனுக்கு கொடிய வியாதி, கொரோனா பீரியட்ல கூட சில பெரும் பெரும் பணக்காரங்க மரித்து போனாங்க. அவங்ககிட்ட பணம் இருக்கு, லட்சக்கணக்கான பணத்தை செலவழிச்சு இறந்துருக்காங்க. எனக்கு தெரியும் ஒருத்தர்லாம் மதுரையிலேயே 7 லட்சம் ரூபாய் ஹாஸ்பிட்டல் பில்லு, கொலாப்ஸ்டு. அப்ப அந்த பணத்தினால அவரை ரட்சிக்க முடியல. அப்ப எவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனாலும் சரி, எவ்வளவு ரொம்ப மாடர்னா ரொம்ப எல்லா வசதிகள் உள்ள ஆஸ்பத்திரிக்கு போனாலும் சரி, எவ்வளவு பணத்தை செலவழிச்சாலும் சரி, எவ்வளவு கைதேர்ந்த மருத்துவர்கள் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் சரி, அவர் பிழைக்கிறதும் பிழைக்காதும் அவங்க கையில இல்லை, தேவன் கையில தான். அப்ப என்ன அர்த்தம்? நம்ம மனிதர்களை புயபலமாகி கொண்டு மாம்சமானது. எரேமியா 17 ஒரு வசனம் இருக்கு, அங்க படிச்சு பாத்தீங்கன்னா எரேமியா 17ல 5ஆம் வசனம் வாசிக்கிறேன். Cursed is the man who trusts in mankind and makes flesh his strength. மாம்சமானதை புயபலமாக்கி கொண்டு மனிதன் மேல் நம்பிக்கை வைக்கிற மனிதன் சபிக்கப்பட்டவன். And whose heart turns away from the Lord. கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயம் உள்ளவன். அமர்மையானவர்களே, தேவன் பேர நம்பிக்கை வைத்திருக்கிற மனுஷன்தான் அந்த நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு மழை தாழ்ச்சியான வருஷத்திலையும் நன்மையான கனிகளை கொடுக்கக்கூடியவன். அவனை குறித்து எழுதியிருக்கு 7வது வசனத்துல, Blessed is the man who trusts in the Lord and whose trust is the Lord. He will be like a tree planted by the water that extends its roots by a stream and will not fear when the hot heat comes. So இதெல்லாம் நாம இப்பொழுது எது மேல நம்பிக்கை வச்சிருக்கோங்கிற பொறுத்து தான். தேவன் மேல நம்பிக்கை வச்சிருந்தா நம்ம அசைக்கப்படாம இளைப்பாறுதலோடு கூட இருப்போம். பஞ்சம் வருதும்பாங்க, கொள்ளை நோய் வருதும்பாங்க, துர்ச்செய்திகள் வரும், பூமி எதிர்ச்சி வரும்பாங்க, யுத்தம் வரும்பாங்க, எல்லாரும் மரித்து போயிடுவாங்க, நம்ம மட்டும் தப்பிச்சுக்குவோங்கிற நம்பிக்கையில இல்ல.
மரணமே வந்தாலும் சரி, நான் அசைக்கப்படாத ராஜ்யம், அது தேவனுடைய ராஜ்யம், அதுல நான் பிரவேசித்து விட்டேன். எனவே மரித்தாலும் நான் தேவனோடு இருப்பேன். அதனாலதான் பவுல் சொன்னாரு, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். நம்பிக்கை என்னன்னா, இந்த பூமியில எனக்கு இதெல்லாம் வராதுங்கிற நம்பிக்கை அல்ல, வரும். அப்படிதான் கம்யூனிஸ்ட் நாடுகள்ல சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்கள் முதல்ல என்ன பண்ணாங்களாம், இதெல்லாம் உங்களுக்கு வராது, இப்பவும் பிரசங்கிக்கிறாங்கல்ல, ரகசிய வருகையில நீங்க எல்லாரும் தேவன் உங்களை எடுத்துக்கிடுவார், அதனால உங்களுக்கு வந்து இந்த உலகத்தாருக்கு வர்றது போல பாடுகள்லாம் வராது, அவங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பாடுகள் வரும் அப்படின்னு பிரசங்கிக்கிறாங்கல்ல. அது மாதிரி அந்த தேசத்துல சுவிசேஷம் அறிவித்தவனால அந்த கம்யூனிஸ்ட் வந்து திடீர்னு அடக்குமுறைகள் வந்த பொழுது கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக அவர்களெல்லாம் நிலை குலைந்து போனார்கள். ஏனென்றால் அதை அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி நடக்காது என்றுதான் நம்பிக்கொண்டிருந்தார். ஆனபடினால நாமளும் நடக்காதுன்னு நம்பக்கூடாது, நடக்கலாம். பவுல் ரொம்ப தெளிவா சொல்றார், மரணமே வரலாம், பாடுகள் வரலாம், பஞ்சம் வரலாம், பசி வரலாம், பட்டினி வரலாம், எல்லாருக்கும் வர்றது மாதிரியான பாடுகள் நமக்கு வரலாம். ஏன்னா சில விஷயங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் வரும். இப்ப வெள்ளம் வருது, பூமி அதிர்ச்சி வருது, எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான். எப்படி நன்மை சூரியனை தேவன் நல்லவர் மேலும் தீயோர் மேலும் மழையை பைய பண்ணி எல்லாருக்கும் சூரியனை வெளிச்சம் கொடுக்கும்படி செய்யறாரோ, அதே மாதிரிக்கு வந்து சில காரியங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் வரும். இப்ப நம்ம ஊர்ல வந்து இப்ப இலங்கையில் உள்ளவங்களுக்கு பண பிரச்சனைனா கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் எல்லாருக்கும் அந்த பிரச்சனை. இப்ப பொருள் ஷார்டேஜ்னா எல்லாருக்கும் தான், கேஸ் ஷார்டேஜ்னா எல்லாருக்கும் தான். ஆனா அதுல தம்மை நம்பின ஜனங்களுக்கு தப்பித்துக் கொள்ளும்படியான ஒரு போக்கை தேவன் உண்டு பண்ணுகிறார். தானியேலை போல உண்டு பண்ணினாலும் சரி, விடுதலை ஆக்குனாலும் சரி, விடுதலை ஆக்காவிட்டாலும் சரி, நீர் நிறுத்தின அந்த சிலையை நான் வணங்குவது இல்லை. இதுதான் விசுவாசம். அவன் அசைக்கப்படவில்லை. அவனுக்கு அச்சுறுத்தல் வரலாம், மரண பயத்தை கொண்டு வரலாம், உலகத்தில் நடக்கிறது போல அவர்களுக்கும் பஞ்சம், பசி, பட்டினி, நோய் எல்லா அச்சுறுத்தலும் வரலாம். ஆனாலும் அவர்கள் இருதயத்துக்குள்ள சலனமில்லாத ஒரு விசுவாசம். செத்த பரவாயில்ல, சாகட்ட இங்க இருப்பேன், தொடர்ந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பேன், செத்தனா ஒரேடியா ஆண்டவர்கிட்ட போய் சேர்ந்துருங்க, அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. அதுதான் அவருடைய இளைப்பாறுதலின் ரகசியம். சோ இங்க அனாதி சிநேகம் சொல்லிட்டு அவருடைய அன்பு மாறாததுன்னு பார்த்தோம். மத்தேயு 24:35 ஆண்டவர் சொல்றாரு, வானம் பூமி ஒளிந்து போம், என் வார்த்தையோ ஒளிந்து போவதில்லைங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? தேவனுடைய வார்த்தை ஒழியாது, தேவனுடைய அன்பு மாறாது. ஏசாயா 54:10 வாசிங்க. ஏசாயா 54:10
மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார்.
பாத்தீங்களா? என்ன எழுதியிருக்கு? என் கிருபை உன்னை விட்டு விலகாது. தேவனுடைய கிருபை நம்மை விட்டு விலகாதுன்னு வாக்கு பண்ணியிருக்கார். அவருடைய வார்த்தை மாறாதுன்னு வாக்கு பண்ணியிருக்கிறார். அவருடைய அன்பு மாறாதுன்னு வாக்கு பண்ணியிருக்கிறார். அதே மாதிரிக்கு வந்து புலம்பல் 3வது அதிகாரம் 22, 23 வாசிங்க. புலம்பல் 3:22, 23. நான் ஆங்கிலத்துல வாசிக்கிறேன், அப்புறம் தமிழ்ல வாசிக்கிறேன். The Lord's loving kindness indeed never cease, for his compassions never fail. They are new every morning. Great is your faithfulness. வாசிங்க.
நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது.
அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நீங்க என்ன வாசிக்கணும்? அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவருடைய அன்புக்கு முடிவில்லை, அவருடைய வார்த்தைக்கு முடிவில்லை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவருடைய கிருபைக்கு முடிவில்லை. இதெல்லாம் அசைக்கப்படாதது. அவருடைய கிருபை மாறாதது, அவருடைய இரக்கம் மாறாதது, அவருடைய அன்பு அது ஒரு காலம் ஒளிந்து போவதில்லை.